அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெற்றி பெற்ற மூமின்களை பற்றி சொல்லி காண்பிக்கின்றார். கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் இஹ்லாஸோடு தொழுவார்கள், உள்ளச்சத்தோடு தொழுவார்கள் என்று சொல்லி காண்பிக்கின்றான். அதே போன்று அந்த வசனத்தில் சில மூமின்களுடைய சிஃபத்துகளை சொல்லிட்டு இறுதியாக சொல்கிறான், அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன், அந்த தொழுகையை இவர்கள் பேணுதலோடு தொழுவார்கள் என்று சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ தொழுகை என்பது பேணுதலோடு இருக்கணும், இஹ்லாஸோடு இருக்கணும். அல்லதீன யரிசுனல் ஃபிர்தோஸ், இவர்கள் தான் சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள். எந்த சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள், அனந்தக்காரர்கள் என்று சொன்னால் ஃபிர்தோஸ், ஃபிர்தோஸ் என்று சொர்க்கம். சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கம் எதுன்னு சொன்னால் ஃபிர்தோஸ். அந்த ஃபிர்தோஸை நீங்கள் கேளுங்கள் என்று சொல்கின்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சொர்க்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் பேணுதலோடு இருக்கணும், இஹ்லாஸோடு இருக்கணும் நம்முடைய தொழுகை. அத்தகைய தொழுகையை தொழுவோமாக. வல்ல இறைவன் அருள் புரிவானாக.